வணக்கம் எல்லாருக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ எங்கே போய்ட்ருக்கோம்னா திருவண்ணாமலைக்கு போய்ட்ருக்கோங்க. திருவண்ணாமலைக்கு சூப்பராக ஒரு தரிசனம் பண்ணுறதுக்காக இன்றைக்கி வந்து நம்ம கிளம்பாக்கத்துலேருந்து பஸ் ஏறி போயிட்டுருக்கோம். ஓகே, ஸோ இது பார்த்திங்கன்னா செஞ்சு வந்திருக்கு. இப்போது ஒரு கிட்டத்தட்ட ஒரு என்ன ஒரு 45 மினிட்ஸில் இருக்குது செஞ்சிலேருந்து. திருவண்ணாமலைக்கு நம்ம வந்து every year 2 times 3 times அந்த மாதிரி போகிறது வழக்கம். ஸோ இந்த வாட்டி போகும்போது நம்ம வந்து எப்படி நல்லபடியாக தரிசனம் பண்ணுறதுங்கிறது நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து இப்போ அந்த திருவண்ணாமலையோட அந்த மலையை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ இது வந்து கோயிலுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய மலை வந்து. ஸோ இங்கே தான் வந்து பௌர்ணமி டைமில் பார்த்திங்கன்னா, சாரி, அதாவது கார்த்திகை தீபம் டைமில் பார்த்திங்கன்னா மேலே வந்து அந்த விளக்கெலாம் ஏற்றுவாங்க. பயங்கரமான கூட்டமாக இருக்கும் அந்த டைமில். ஸோ இன்னொரு 10 to 15 மினிட்ஸில் வந்து நம்ம வந்து திருவண்ணாமலைக்கு ரீச் ஆயிடலாங்க. ஸோ இந்த நம்ம அந்த பிரிட்ஜிலேருந்து பார்க்கும்போது இப்போ வந்து பிரிட்ஜ் மேலே பஸ்ஸு போயிட்டுருக்கு. இங்கேருந்து பார்க்கும்போது அந்த மலையோட வியூ பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் நார்மலான ஹைட்டான மலை தான், ஆனால் ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, ஒரு வழியாக நம்ம வந்து கோயில் பக்கத்தில் வந்தாச்சு. ஓகே, பாருங்கள், இதான் வந்து கோயிலுடைய முன்பகுதி. ஸோ நம்ம வந்து அப்படியே ராஜகோபுரத்தை வந்து நம்ம மெயினாக வந்து பார்க்கணும். ஸோ ஒவ்வொரு பிளேஸ்லேயும் போயிட்டு நம்ம வந்து ராஜகோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குங்கிறத நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஏன்னா நார்மலாக வந்து நம்ம தரிசனம் பண்ணும்போது சும்மா உள்ளே சீக்கிரமாக போகும், தரிசனம் பண்ணுவோம், அப்படியே கிளம்பிடுவோம். பட் நம்ம வந்து இந்த மாதிரி vlog பண்ணும்போது அப்படியே நம்ம வந்து இங்கே பாருங்கள் எவ்வளோ அழகாக பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து கொஞ்சம் டீட்டெயில்டாக நம்ம வந்து பார்த்துட்டே போகலாங்க. ரொம்பவே அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ தான் ரீசெண்டாக பெயிண்டிங் பண்ண மாதிரி தெரியுது பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து கோயிலுக்கு முன்னாடி ராஜகோபுரத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு மண்டபம் பார்த்துக்கிடுங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து நீங்கள் பார்க்குறது வந்து ராஜகோபுரம். என்ன அற்புதமாக இருக்குது பாருங்களேன். ஸோ பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்குது ராஜகோபுரம். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி வீடியோ எடுக்கும்போது தான் அப்படியே ரசித்து நம்ம வந்து எடுக்க வேண்டியிருக்கு. ரொம்பவே அற்புதமாக இருக்குது பார்க்கும்போது. ஸோ நார்மலாக நம்ம வந்து போகிறதுக்கும் இப்போ பார்க்கும்போதும் இந்த மண்டபத்தை வந்து இந்த கோபுரத்தை வந்து அவ்வளோ சூப்பராக நம்ம வந்து வியூ பண்ண முடியுது. ஸோ என்னென்னா அந்த ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய கொஞ்சம் கடைகள் தான் கொஞ்சம் டிஸ்டர்பாக இருக்குங்க. நிறைய கடைகள் இருக்குது. ஸோ இதெல்லாம் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிவிட்டு கொஞ்சம் ப்ராப்பராக அவங்களுக்கு ஒரு பிளேஸ் கொடுத்து அந்த மாதிரி பண்ணலாம். ஸோ கோயில் முன்னாடி இந்த மாதிரி ரொம்ப கடைகள் இருக்கிறது கொஞ்சமே டிஸ்டர்பாக இருக்குது பார்க்குறதுக்கு. அந்த கோயிலுடைய அழகை வந்து கெடுக்கிற மாதிரி இருக்குது. கடைகள் வந்து கொஞ்சம் ஓரமாக கொஞ்சம் நீட்டாக இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஸோ இது வந்து கொஞ்சம் இதுக்கு வந்து ஸ்டெப்ஸ்லாம் எடுக்கணும். இந்த மாதிரி கோயிலுடைய அழகை வந்து கெடுக்கிற மாதிரி சில கடைகள்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ இது வந்து நம்ம வந்து இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து வடக்கு கோபுரம், வடக்கு சைடு இருக்கக்கூடிய கோபுரம். ஸோ இது மாதிரி 4 டைரக்ஷன்லேயும் பார்த்திங்கன்னா கோபுரம் இருக்கும். அவ்வளோ 4 கோபுரமே ரொம்பவே அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ அதில் ராஜகோபுரம் வந்து கொஞ்சம் சிறப்பானது. இப்போ நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த ராஜகோபுரம் வந்து இன்னும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஸோ நானும் வந்து ஒவ்வொரு பிளேஸ்லேயும் போயிட்டு இந்த ராஜகோபுரத்தை வந்து ஃபோக்கஸ் பண்ணுறேன். பார்க்குறது இப்போ ஒவ்வொரு இடத்துலையும் இந்த ஃபோக்கஸ் பண்ணும்போதும் அவ்வளோ அழகாக இருக்குங்க. ஸோ tiruvannamalai வந்து ரொம்பவே அற்புதமான ஒரு இடம். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம வந்து மறுபடியும் மறுபடி வரணும் அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்து வர வைக்கும். ஸோ அந்தளவுக்கு அற்புதமான கோயில். அதே மாதிரி ரொம்பவுமே சக்தி வாய்ந்த கோயில் தான் இந்த tiruvannamalai. நான் வந்து ரொம்பவே அதை ஃபீல் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த ராஜகோபுரத்துக்கு உள்ளே என்ட்ரன்ஸ் ஆகிறதுக்கு போயிட்டுருக்கோங்க. ஸோ இது பக்கத்தில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சப்பல்ஸோ இல்லாட்டி நம்ம வந்து ஏதாச்சும் லக்கேஜ் பேக்ஸ் ஏதாச்சும் எடுத்துகிட்டு வந்தோம்னா அதை வந்து வைக்கிறதுக்கான பிளேசஸ்லாம் இருக்குது. ஸோ அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த மாதிரி லைனில் போயிட்டு நம்ம வந்து உள்ளே போகிற மாதிரி இருக்குங்க. ஸோ பாருங்கள், ராஜகோபுரம் தான் அவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஓகே, ஸோ நம்ம ஒரு வழியாக இப்போ ராஜகோபுரத்தை தாண்டி உள்ளே வரோம். உள்ளே பார்த்த உடனே அந்த வியூவை பாருங்கங்க, எவ்வளோ அழகாக இருக்குது. ஸோ இந்த கோயிலை வந்து நீங்கள் எத்தனை வாட்டி வந்தாலும் அப்படியே ரசிச்சுக்கிட்டே இருக்கலாம். அந்தளவுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்கும். ஸோ முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஆயிரங்கால் மண்டபம், அந்த லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னதி, அதே மாதிரி அந்த சைடில் இருக்கக்கூடிய கோபுரம் இது, அதுக்கப்புறம் பேக் சைடில் இருக்கக்கூடிய மலை. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது இந்த tiruvannamalai வந்து அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு வாட்டி வந்துட்டிங்கன்னா கண்டிப்பாக உங்களை வந்து திருப்பி திருப்பி வர வைக்கக்கூடிய கோயில் இது. ரொம்பவே சக்தி வாய்ந்த கோயில், அற்புதமான கோயில். அதே மாதிரி நம்ம பொறுமையாக நின்று நல்லா ரசித்து இந்த கோபுரங்கள், அதே மாதிரி இந்த சிற்பங்கள் எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக ரசிச்சுட்டு நம்ம போகும்போது ரொம்பவே ரிலாக்ஸாக இருக்கும் மைண்டுக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து இந்த பௌர்ணமி டைம்லேயோ இல்லை கார்த்திகை தீபம் டைம்லேயோ நீங்கள் வந்து வந்தீங்கன்னா இந்த மாதிரிலாம் பார்க்க முடியாது. பயங்கர க்ரௌடாக இருக்கும். ஸோ நம்ம வந்து புஷ் பண்ணிகிட்டே இருப்பாங்க நம்மளை. அதனால் வந்து நம்ம வந்து கூட்டம் இருக்கிற டைமை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃப்ரீயாக இருக்கிற டைமில் வந்தீங்கன்னா ரொம்ப ரிலாக்ஸாக நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு நம்ம வந்து திரும்பி போகலாம். நமக்கு வந்து ரொம்பவும் ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும் வந்துட்டு போகிறது.
ஸோ இந்த வியூ தான் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. அந்த ஆயிரங்கால் ரைட் சைடில் இருக்கக்கூடிய ஆயிரங்கால் மண்டபமும் பின்னாடி இருக்கக்கூடிய கோபுரத்தையும் பார்க்கும்போது அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ இப்போ வந்து இது வந்து 50 ருபீஸ் கவுண்டர் ஆக்சுவலாக. ஸோ நம்ம வந்து இந்த வழியாக தான் போக போகிறோம். பட் அதுக்கு முன்னாடி நம்ம வந்து முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணணும். ஏன்னா இப்போ நம்ம வந்து வந்திருக்கக்கூடிய டைம் பார்த்திங்கன்னா லஞ்ச் டைமு. ஸோ நம்ம உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முருகப்பெருமானுடைய சன்னதி வந்து க்ளோஸாக இருக்கும். ஏன்னா லாஸ்ட் டைம் அந்த மாதிரி நான் வந்து பார்த்தேன். ஏன்னா அண்ணாமலையாரை பார்த்துட்டு வெளியில் வரும்போது பார்த்திங்கன்னா முருகப்பெருமானுடைய சன்னதி வந்து க்ளோஸாக இருந்து. ஸோ அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டே வந்து முருகப்பெருமானை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து போகலான்னு சொல்லிட்டு தான் பிளானு. ஸோ பாருங்கள், இதுதான் வந்து அந்த முன்னாடி இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய சன்னதி. ஸோ இங்கே வந்து முருகப்பெருமான் வந்து அருணகிரிநாதருக்கு வந்து காட்சி கொடுத்த இடம்னு சொல்லுவாங்க. இது ஆக்சுவலாக ரொம்பவே அற்புதமாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ இது வந்து நீங்கள் ராஜகோபுரத்தை தாண்டின உடனே லெஃப்ட் சைடில் இருக்கக்கூடிய கோயில் தான் அந்த முருகருடைய கோயில் ஆக்சுவலாக. ஸோ இதுலேயுமே இந்த சிற்பங்கள் எல்லாமே ரொம்பவே அழகாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வந்து ஒன்று ஒன்றா பார்த்துட்டு, ஸோ நம்ம வந்து முருகப்பெருமானை வழிபாடு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அண்ணாமலையாரை பார்க்குறதுக்கு போகலாங்க. நான் லஞ்ச் டைம்ங்கிறனால கொஞ்சம் இதெல்லாம் வந்து நம்ம வந்து பார்க்க வேண்டியிருக்கு. லாஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி முன்னாடி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரும்போது க்ளோஸ் ஆகிருந்து இந்த கோயில். ஸோ அது வந்து ரொம்பவே எனக்கு வந்து ஒரு ஏமாற்றம் மாதிரி இருந்துச்சு, ரொம்பவே ஃபீல் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால் நம்ம வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து இங்கே போயிட்டு அதுக்கப்புறம் போயிடலாங்க. ஓகே, ஸோ நம்ம வந்து முருகப்பெருமானை பார்த்தாச்சு. ஸோ மறுபடியும் அவங்க பாருங்கள், ராஜகோபுரம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் கீழேருந்து பார்க்கும்போது. ஸோ நம்ம வந்து வீடியோ எடுக்கும்போது தான் அந்த அற்புதங்கள்லாம் நமக்கு தெரியுது ஆக்சுவலாக. எந்த டைரெக்ஷனில் நம்ம வந்து ரசித்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க இந்த கேமராவில் வந்து ஷூட் பண்ணும்போது. ஓகே, ஸோ இப்போ வந்து நம்ம வந்து அந்த 50 ருபீஸ் கவுண்டருக்கு வந்து போயிட்டு அப்படியே உள்ளே போகலாம். ஸோ நார்மலாக இதுதான் இருக்கும் ஆக்சுவலாக 50 ருபீஸ், அதுக்கப்புறம் ஃப்ரீ தரிசனம், அந்த மாதிரி தான் ரெண்டு கவுண்டர் தான் இருக்கும். ஸோ இதில் போனாலே ஓரளவுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர்க்குள்ளேயே வந்து நம்ம வந்து பார்த்துடலாம். அந்தளவுக்கு இப்போ வந்து இன்றைக்கி வந்து க்ரௌடு இருக்காது. ஸோ நம்ம வந்து உள்ளே போய் பார்க்கலாம். ஆனால் என்னென்னு தெரிலங்க, அந்த 50 ருபீஸ் கவுண்டர் பார்த்திங்கன்னா ராஜகோபுரம் பக்கத்துலேயே வந்து ஸ்டார்ட் பண்ண வச்சுருக்காங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா முன்னாடி வந்து அந்த மெயின் கோபுரம் இருக்கு இல்லையா, ஆக்சுவலாக அந்த சன்னதி பக்கத்துலேயே வந்து கவுண்டர் இருக்கும். 50 ருபீஸ் கவுண்டர் வந்து முன்னாடி அங்கே ஃப்ரண்ட்லேயே இருக்கும். அதனால் நம்ம வந்து டைரெக்டாக அங்கேயே போயிட்டு டிக்கெட் எடுத்து போகிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் இப்போ என்னென்னு தெரில, இங்கேருந்தே இந்த மாதிரி கவுண்டர் வந்து ஸ்டார்ட் பண்ணி விட்ருக்காங்க. ஆனால் டிக்கெட் கவுண்டர் பார்த்திங்கன்னா உள்ளே தான் இருக்கும். ஆனால் இந்த மாதிரி லைனை வந்து பார்த்திங்கன்னா அங்கேயே அரேஞ்ச் பண்ணி விட்டாங்க. என்ன ரீசன் தெரில.
ஓகே, ஸோ அப்படியே நம்ம வந்து ரிலாக்ஸாக உள்ளே பார்த்துட்டு பார்த்துட்டே போகிறோங்க. ஸோ எங்கெங்கெல்லாம் கேப் இருக்கோ அங்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் அந்த கவுண்டர்லேருந்து வெளியில் வந்துட்டு லைன்லேருந்து வெளியே வந்துட்டு அப்படியே நம்ம வந்து இந்த ஆயிரங்கால் மண்டபம் பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆயிரங்கால் மண்டபம் பாருங்கள், எவ்வளோ அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அப்படியே இது வந்து அந்த முருகப்பெருமானுடைய கோயிலுடைய பேக் சைடு. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு பிளேஸையும் வந்து நம்ம வந்து ரசித்து பார்த்துட்டு பொறுமையாக அப்படி நம்ம வந்து வழிபாடு பண்ணலாங்க.
சாமி, அவாக்கு ஒரு உதவி பண்ணுங்களேன் சாமி. சாமி.
ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நீங்கள் tiruvannamalai க்கு வந்து ஒரு வாட்டி நீங்கள் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களை வந்து திருப்பி திருப்பி வர வைக்கும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான கோயில். ஏன்னா வருஷத்துக்கு எப்படியும் ஒரு சிலவங்க வந்து மாதம் மாதம்லாம் வருவாங்க கோயிலுக்கு. சென்னையிலேருந்துமே நான் சொல்கிறேன், சென்னையிலேருந்தே மாதம் மாதம் வருவாங்க. அதே மாதிரி இயர்லி இப்போ நம்மளாம் வந்து இயர்லி 2-3 டைம்ஸ் வந்து வர வழக்கம் உண்டு. ஸோ அப்படியே நம்ம வந்து இந்த மாதிரி கூட்டம் இல்லாத டைமில் வரும்போது தான் அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நிறையா ரசித்து பொறுமையாக தரிசனம் பண்ணிவிட்டு அது வந்து நமக்கு வந்து ஒரு மன நிறைவை கொடுக்கும். ஸோ அந்த மாதிரி நான் வந்து ரொம்பவே அந்த மாதிரி பார்ப்பேன். ஆனால் என்ன விசேஷங்கள் நடக்கக்கூடிய டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் அலங்காரங்கள்லாம் நல்லாயிருக்கும். ஸோ அதையும் பார்க்கலாம். நீங்கள் வந்து ஆக்சுவலாக அந்த கார்த்திகை தீபம் முடிஞ்சு ஒரு 10 நாள் அந்த தீபம் வந்து எரிஞ்சிக்கிட்டு இருக்கும் இல்லையா, அந்த டைமில் வந்து பார்த்தாலுமே ரொம்பவே டெக்கரேஷன்ஸ் பண்ணி வச்சுருப்பாங்க அந்த பிளேசஸ்லாம். ஸோ இன்னுமே பார்த்திங்கன்னா tiruvannamalai யை வந்து பார்க்காம இன்னும் எவ்வளோ பேர் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கெல்லாம் அந்த வீடியோ வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்கும்போது எல்லாருமே நம்மளும் கோயிலுக்கு போகணுங்கிற ஒரு எண்ணம் வந்து உருவாக்குங்க. ஓகே, ஸோ இது வந்து ராஜகோபுரம் தாண்டினதுக்கப்புறமா இருக்கக்கூடிய பெரிய நந்திங்க. இது வந்து ரொம்பவே பெருசாக இருக்கும் இந்த நந்தி பார்க்குறதுக்கு. ஸோ இப்போ வந்து அலங்காரங்கள் எதுவுமே இல்லை அந்தளவுக்கு. சில டைம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவே அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க, பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஓகே, ஸோ இது வந்து முன்னாடி இருக்கக்கூடிய நந்தி, ஃபஸ்ட்டில் வர அந்த நந்தியானது பார்க்கும்போது ரொம்பவே லைன் இருக்குங்க. நானும் செக் பண்ணிட்டேன், கிட்டத்தட்ட லைன் பார்த்திங்கன்னா ஒரு 15 மினிட்ஸ் மூவ் ஆகாமே இருக்குது. என்ன ரீசன் தெரியல, உள்ளே எதுவும் பூஜை நடக்கிற மாதிரி தெரியுது. ஸோ அதனால் நம்ம வந்து பெட்டர் நம்ம வந்து லஞ்ச் முடிச்சுட்டு கூட நம்ம வந்து பார்க்கலாங்க. ஆமாங்க, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹோட்டலுக்கு வந்து லஞ்ச் சாப்பிட்றதுக்கு வந்தாச்சு. ஹோட்டல் பார்க்குறதுக்கு ரொம்பவே அற்புதமாக இருக்குது. ஓகே, ஸோ நம்ம வந்து லஞ்ச் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து மறுபடியும் வந்து நம்ம தரிசனம் பண்ணுறதுக்கு போகலாம். ஏன்னா இப்போ வந்து லைன் வந்து என்ன எவ்வளோ நேரம் நிற்கும்னு தெரியல. ஸோ அதனால தான் நம்ம வந்து லஞ்ச் சாப்பிட்றதுக்கு வந்திருக்கோம். ஸோ லஞ்சை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போயிட்டு எந்த அளவுக்கு லைன் மூவ் ஆகுதா இல்லையாங்கிறத வந்து செக் பண்ணலாங்க. இல்லாட்டி ரொம்ப லேட் ஆயிரும். ஸோ அதனால தான் நம்ம வந்து இப்போதைக்கு வந்தாச்சு லஞ்ச் சாப்பிட்றதுக்கு.
ஓகே, லஞ்ச் முடிச்சுட்டு வந்து செக் பண்ணும்போது தான் தெரியுதுங்க, கொஞ்சம் தான் இப்போ தான் வந்து லைனே மூவ் ஆக ஆரம்பிக்குது. ஸோ ஓரளவுக்கு நான் வந்து லைனில் நின்று கொஞ்சம் மூவ் பண்ணி வந்தாச்சு. இப்போ ஓரளவுக்கு ஸ்லோவாக மூவ் ஆகிட்டு இருக்கு லைனு. ஸோ அதனால் நம்ம வந்து சீக்கிரமாக தரிசனம் பண்ணிடலாம். நார்மலாக இவ்வளோ கூட்டம் இருக்காது நார்மல் டைமில். ஓகே, ஸோ இன்றைக்கி கொஞ்சம் கூட்டம் தான். ஏன்னா இங்கே வரைக்கும் ராஜகோபுரத்துக்கு கொஞ்சம் முன்னாடி வரைக்கும் லைன் நிற்குது. ஸோ அதனால் இன்றைக்கி கொஞ்சம் டைம் தான் ஆகும். எப்படியும் ஒரு half an hour to 45 minutes எப்படியும் ஆகும்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம் எப்படின்ட்டு. ஸோ கோயில் உள்ளே வந்து கேமரா அலோவ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து ஓரளவுக்கு முன்னாடி வரைக்கும் தான் போயிட்டு ரெக்கார்டிங் பண்ண முடியும். உள்ளே தரிசனம் பண்ணுறதெல்லாம் கேமரா அலோவ் பண்ண மாட்டாங்க. அப்புறம் நம்ம வந்து கேமரா எடுத்து வச்சுட்டாங்கன்னா அது வேறு பெரிய பிரச்சனை ஆயிரும். ஓகே, ஸோ அப்படியே நம்ம வந்து உள்ளே வந்துட்டோம். டிக்கெட் எடுத்துகிட்டு உள்ளே வந்திருக்கோம். பாருங்கள், இது வந்து தெற்கு கோபுரங்க, தெற்கு வாசல் கோபுரம். ஸோ இதுவுமே பார்க்குறதுக்கு எவ்வளோ எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். ஸோ இந்த சைடு பார்த்திங்கன்னா ஒரு சின்ன குளம் இருக்கும். ஸோ அது பார்த்திங்கன்னா தெற்கு வாசல். ஸோ இந்த மாதிரி லைனில் நிற்கிறனால இப்போ நம்ம அந்த உள்ளெல்லாம் போயிட்டு கொஞ்சம் பார்க்க முடியலங்க. ஸோ லைன்லேயே நம்ம வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு அப்படியே போகிற மாதிரி இருக்குது. ஸோ எவ்வளோ தூரம் நம்மளால் கேமரா கேப்சர் பண்ண முடியுதோ அவ்வளோ தூரம் பண்ணலாம். இப்போ இது பார்த்திங்கன்னா அந்த மாடல், கோயிலோட கம்ப்ளீட் மாடலை வந்து அப்படியே வச்சுருக்காங்க பாருங்கள், டிசைன் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு கோபுரமும் இது வந்து ராஜகோபுரம், அதுக்கப்புறம் சைடில் இருக்க கோபுரங்கள்லாம் அப்படியே தெரியும். ஓகே கைஸ், ஒரு வழியாக நம்ம வந்து தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்தாச்சு. நான் சொன்ன மாதிரி உள்ளெல்லாம் கேமரா அலௌடு கிடையாது. ஸோ ஸ்ட்ரிக்டாக நிறைய இடத்துல போட்டிருந்தாங்க. அதனால் நம்ம வந்து கேமரா உள்ளே எடுத்துகிட்டு போகல. ஸோ தரிசனம் முடிச்சுட்டு நம்ம வெளியில் பேக் சைடு வந்திருக்கோம். இது வந்து பின்னாடி இருக்கக்கூடிய கோபுரம், மேற்கு வாசல் கோபுரம். ஓகே, ஸோ நார்மலாக தரிசனம் முடிச்சுட்டு இந்த மாதிரி பேக் சைடில் தான் நம்மளை வந்து வர வைப்பாங்க. ஸோ இனிமேல் அப்படியே நம்ம வந்து தெற்கு வாசல் போயிட்டு அதுலேருந்து அதுக்கப்புறம் ராஜகோபுரத்துக்கு போயிட்டு அப்படியே நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டு போய் சென்னைக்கு கிளம்ப வேண்டியதாங்க பஸ்ஸில் ஏறிட்டு. ஸோ ரொம்பவே அற்புதமான தரிசனம். கிட்டத்தட்ட ஒரு சொன்ன மாதிரி ஒரு 45 மினிட்ஸ் நான் வந்து லைனில் வெயிட் பண்ணுற மாதிரி இருந்துச்சுங்க. கொஞ்சம் க்ரௌடு தான் ஆக்சுவலாக அன்றைக்கி. இது இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு எந்த ஒரு விசேஷமான நாளுமே கிடையாது, ஒரு நார்மலான நாள் தான். பார்த்தீங்கன்னா அதுக்கே கிட்டத்தட்ட ஒரு 45 மினிட்ஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு. ஸோ நல்ல ஒரு தரிசனம். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம வந்து அப்படியே ராஜகோபுரம் போயிட்டு அதுக்கப்புறம் அப்படியே கிளம்ப வேண்டியதாங்க. tiruvannamalai க்கு வராதவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக அவங்கள வந்து டெம்ப்ட் பண்ணும். ஸோ அவங்க அந்த பிளேஸோட அழகை பார்த்து கண்டிப்பாக அவங்களும் வந்து தரிசனம் பண்ணுறதுக்கு வரலாம். உண்மையிலேயே சொன்ன மாதிரி நல்ல ஒரு பிளேஸுங்க பார்க்குறதுக்கு.
ஓகே கைஸ், இப்போ வந்து மறுபடியும் நம்ம வந்து ராஜகோபுரம் பக்கத்தில் வந்துட்டுருக்கோம். ஸோ இந்த ஸ்ட்ரீட்லேருந்து நீங்கள் பார்க்கும்போது இந்த கோயில் எப்படி தெரியுதுன்னு பாருங்களேன். தஞ்சாவூர் பெரிய கோயிலோட அப்படியே அதே ஸ்ட்ரக்சர் மாதிரியே தெரியுதா பாருங்கள். ஸோ இந்த கோபுரமும் தஞ்சாவூருடைய கோயிலும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் சேமாக இருந்த மாதிரியே இருக்குது பாருங்கள். என்ன தஞ்சாவூர் கோயில் பார்த்தீங்கன்னா அந்த கலர் வந்து வேறு கலரில், ஒரு மாதிரி ரெட் கலரில் இருந்த மாதிரி இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. ஸோ அது ஒன்று தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. மற்றபடி கோயில் பார்த்தீங்கன்னா ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்குது. ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஸோ நல்ல ஒரு தரிசனம் பண்ணியாச்சு. நம்ம நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அப்படியே பஸ் ஸ்டாண்டு போயிட்டு சென்னைக்கு கிளம்ப வேண்டியதான். ஸோ வீடியோ எல்லாத்துக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வேறு ஒரு பிளேஸில் வந்து நம்ம வந்து மீட் பண்ணலாம், நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸில். So thank you guys, bye.